யமன் நாட்டில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மீண்டும் வான்வழி தாக்குதல், 35 பேர் உயிரிழப்பு. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் சுமார் 2 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இந்த போரில் காசா முனையில் 62,000க்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதனிடையே இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரில் ஹமாஸ் ஆயுத குழுவினருக்கு யமனில் செயல்பட்டு வரும் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் ஆதரவளித்து வருகின்றனர். இதனால் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை என்ற பெயரில் அரபிக்கடல், செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். மேலும் இஸ்ரேல் மீது அவ்வப்போது ஏவுகணை, ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுத்து வருகின்ற பெயரில் தாக்குதலை நடத்தி வருகிறது. மேலும் யமன் மீது வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேல் நிகழ்த்தி வருகிறது. அந்த வகையில் யமன் நாட்டின் தலைநகர் சனா உள்பட பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் மீண்டும் வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதலில் 35 பேர் உயிரிழந்ததாகவும் சுமார் 130 பேர் வரையில் படுகாயமடைந்துள்ளதாகவும் ஹவுத்தி சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. மேலும் இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் நடந்து வருவதாக கூறப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலில் யமன் நாட்டில் உள்ள இராணுவ தலைமையக கட்டிடம் சேதமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. போராட்டக்காரர்களுக்கு பயந்து ஹெலிகாப்டரில் தொங்கிய நேபாள அதிகாரிகள். நேபாளத்தில் போராட்டக்காரர்களுக்கு பயந்து அதிகாரிகள் ஹெலிகாப்டரில் தொங்கி அதிர்ச்சியூட்டும் காணொளி வைரலாகி வருகிறது. அதில் மூத்த அரசு அதிகாரிகள் அவசரகால ஹெலிகாப்டரில் கட்டப்பட்ட கயிறுகளில் ஒட்டிக்கொண்டு ஆத்திரமடைந்த போராட்டக்காரர்களின் கூட்டத்திலிருந்து தப்பிக்க முயற்சிப்பதை காட்டுகின்றது. ஹெலிகாப்டர் புறப்பட்டவுடன் கூட்டத்திலிருந்து தப்பிக்க அதிகாரிகள் ஹெலிகாப்டரில் தொங்கிய காணொளி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. போராட்டக்காரர்களால் வேரூன்றிய ஊழல் மற்றும் தவறான நிர்வாகத்திற்காக குற்றம் சாட்டப்பட்ட அதிகாரிகள் கோபமடைந்த கூட்டத்தினரால் சுற்றி வளைக்கப்பட்ட நிலையில் அவசரமாக தப்பிச் சென்றனர். நேபாளத்தில் சமூக ஊடகங்களை அரசாங்கம் தடை செய்ததை எதிர்த்து அங்கு மக்கள் போராட்டம் வெடித்ததுடன் கலவரங்களும் இடம்பெற்றது. ஊழல் முறைகேடுகள், வேலையின்மை, கருத்து சுதந்திரத்துக்கு கட்டுப்பாடு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து நேபாளத்தில் அரசுக்கு எதிராக வெடித்த இளைஞர்களின் போராட்டத்தால் பதற்றம் நீடித்து வந்தது. நேபாளத்தில் ஜென்செட் இளைஞர்கள் நடத்திய தீவிர போராட்டங்களால் பிரதமர் KP Sharma ஒலி தலைமையிலான கம்யூனிஸ்ட் அரசு கவிழ்ந்திருக்கிறது. அவருடன் சேர்ந்து நாட்டின் அதிபராக இருந்த ராம்சந்த் திரபௌடேலும் ராஜினாமா செய்திருக்கின்றார். நேபாளத்தில் நிலவி வரும் அரசியல் பதற்றமான சூழ்நிலை காரணமாக சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கின்றது. மேலும் நாட்டின் தலைநகர் காத்மண்டு உள்பட பல்வேறு பகுதிகளில் வன்முறை சம்பவங்கள் தொடர்கின்றன. ஊழல் அரசியல்வாதிகளின் வசிப்பிடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டு வருகின்றன. நேபாளத்தில் அமைதி திரும்பாத நிலையில் பல்வேறு நகரங்களில் ஊரடங்கு உத்தரவு அமலில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை இலங்கையிலும் 2022ஆம் ஆண்டு அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் போராட்டங்கள் வெடித்த நிலையில் ராஜபக்சர்கள் ஆட்சியிலிருந்து மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இது அதே பாணியில் நடைபெற்றுள்ளதால் இங்கு குறிப்பிடப்படுகிறது.